வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா பொய்கை மோட்டூர் கிராமத்தில் வன்னியர்குலத்தி சத்திரியர்களால் நடத்தப்படும் மாபெரும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய நூதர அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இவ்விழா சக்தி ஸ்ரீ வாராகிதாசர் சுவாமி ஜி மரகதக்கோட்டை ஸ்ரீ மகாவாராகி பீடம் பொய்கை மோட்டூர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் ஊர் பெரியோர்கள் திரு கோ குமரபாண்டியன் வி ஏ, திரு ஆர் மனோகரன், திரு எம் ரவி கோவில் தர்மகர்த்தா பிரதாபன் மேட்டுக்குடி ஜி துரை நாட்டாமை, திரு ஜி சண்முகம் முன்னாள் நாட்டாண்மை, திரு பி வேலு முன்னாள் மேட்டுக்குடி, திரு ஏழுமலை முன்னாள் மேட்டுக்குடி. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சித்திரகுமார் பாண்டி மற்றும் வெங்கடேசன் ஆகியோர் பங்கேற்றனர். விழாவில் இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.